கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தரை ஜாதிகளுக்குள்ளே துதித்து கர்த்தருடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுவேன். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குவேன். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துவேன். கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் கர்த்தருடைய நாமத்தை போற்றி கர்த்தரை துதிக்கிறதினால் மேன்மை பாராட்டுவேன். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கெம்பீரமாய் துதிப்பேன். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தரை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். அவருடைய அதிசயங்களையெல்லாம் விவரிப்பேன். நான் கர்த்தருடைய துதிகளையெல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து கர்த்தருடைய ரட்சிப்பினால் களிகூறுவேன். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். மகா சபையிலே நான் கர்த்தரை துதிப்பேன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். எல்லாவற்றிலும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் செய்வேன். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் என்னை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. என் நாவு கர்த்தருடைய நீதியையும் நாள் முழுவதும் கர்த்தருடைய துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். என் ஜீவனுள்ள மட்டும் நான் கர்த்தரை துதித்து கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். என் வாய் கர்த்தருடைய துதியினாலும் நாள்தோறும் கர்த்தருடைய மகத்துவத்தினாலும் நிறைந்திருக்கும். பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நான் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் கர்த்தர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்பேன். கர்த்தரை என்றென்றைக்கும் புகழுவேன். தலைமுறை தலைமுறையாக கர்த்தருடைய துதியை சொல்லி வருவேன். கர்த்தரை துதிப்பேன். உன்னதமானவரின் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருடைய வல்லமையான செய்கைகளை சொல்லி அவருடைய துதிகளையெல்லாம் பிரஸ்தாபப்படுத்துவேன்.
நான் துதிக்கும் என் தேவன் மௌனமாயிரார். கர்த்தரை துதிப்பேன். தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுவேன். என் தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுவேன். பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. அல்லேலூயா. தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதிப்பேன். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதிப்பேன். கர்த்தருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதிப்பேன். மாட்சிமை பொருந்திய கர்த்தருடைய மகத்துவத்திற்காக அவரை துதிப்பேன். எக்காள தொனியோடே கர்த்தரை துதிப்பேன். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் கர்த்தரை துதிப்பேன். தம்புரோடும் நடனத்தோடும் கர்த்தரை துதிப்பேன். யாழோடும் தீங்குழலோடும் கர்த்தரை துதிப்பேன். ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் கர்த்தரை துதிப்பேன். பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் கர்த்தரை துதிப்பேன். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுவேன். பூமியின் கடையாந்தரத்திலிருந்து கர்த்தருடைய துதியை பாடுவேன். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிப்பேன். என்னை கர்த்தர் தமக்கென்று ஏற்படுத்தினார். ஆகவே கர்த்தருடைய துதியை சொல்லி வருவேன். கர்த்தர் என்னை ஏதேனைப் போலவும் கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் துதியும் கீத சத்தமும் என்னில் உண்டாயிருக்கும். இனி கொடுமை என் தேசத்திலும் அழிவும் நாசமும் என் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. என் மதில்களை ரட்சிப்பென்றும் என் வாசல்களை துதி என்றும் சொல்லுவேன். பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். கர்த்தர் எனக்கு செய்தருளின எல்லாவற்றிற்கும் தக்கதாக நான் கர்த்தருடைய கிரியைகளையும் கர்த்தருடைய துதிகளையும் பிரஸ்தாபம் பண்ணுவேன். கர்த்தரை பாடுவேன், கர்த்தரை துதிப்பேன். அவர் எளியவனாகிய என்னுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். நான் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து என்னை அதிசயமாய் நடத்தி வந்த என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பேன். நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்த கர்த்தரை துதிப்பேன். உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக. என் தேவன் என்னை கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். என் தேவன் என்னை உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நான் முற்றிலும் கர்த்தருடையவன். கர்த்தர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே என்னை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு எனக்கு உண்டாயிருக்கிறது. மேலும் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாயிருக்கும்படிக்கும் நான் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாயிருப்பேன். நான் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசியான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் கிறிஸ்துவுக்குள் முத்திரை போடப்பட்டிருக்கிறேன். என் தேவன் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராயிருக்கிறார். கர்த்தர் என்னை பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் வரங்களினாலும் நிரப்புவார். கிறிஸ்து இயேசுவுக்குள் என்னை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்திருக்கிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். இது என்னால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. நான் நற்கிரியைகளை செய்யும்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறேன். முன்னே தூரமாயிருந்த நான் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கர்த்தரோடு சமீபமாயிருக்கிறேன். ஆகையால் இனி நான் அந்நியன் அல்ல, பரதேசி அல்ல, பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருக்கிறேன். நான் அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவனாயிருக்கிறேன். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நானும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறேன். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் எனக்கு தைரியமும் திட நம்பிக்கையும் தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. என் தேவன் சர்வ வல்லவர் மட்டுமல்ல, நான் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் எனக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே எனக்கு செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நான் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் ஆவியிலும் ஒருமைப்பட்டு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷனாவேன். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நான் பலப்படுவேன். பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவனாய் நான் கர்த்தருடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்வேன்.